வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம். இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ஸ்ராவண விரதம். தொழிலாளர் தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாவது வீட்டுல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், குரு பகவான் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு வீட்டை பற்றிய உங்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. செல்வ நிலையில நல்ல உயர்வான நிலை இருக்கும். புதிய வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கெல்லாம் நல்லபடியா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அல்லது அதற்கான சந்தர்ப்பங்கள், அந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பல நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு உங்களோட முயற்சிகள் எல்லாம் நீங்க முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்கும். உங்களோட பொறுப்புகள் அதிகமா இருக்கும். வேலை இடத்துலையும் நல்ல கௌரவம் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. மன அழுத்தத்திலிருந்து வெளியே வருவீங்க. உங்களோட செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொதுவான வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல சுகம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பணம் காசு கையில புரளுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் அகன்று எடுத்த காரியங்களை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. செய்யற வேலைகள்லையும் பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருந்துட்டாவே பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். கடவுள்கிட்ட நீங்க வேண்டின வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரைகுறையா நின்ற வேலைகள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா செஞ்சு முடிப்பீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் உங்க ராசிக்கு ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் இன்னைக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கிறதும் சிறப்பு. எல்லா பாக்கியங்களும் இன்னைக்கு குறைவில்லாம கிடைக்குங்க. முன்னோர்களோட சொத்துக்களால உங்களுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையார் கூட ஏற்பட்ட மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. உற்றார் உறவினரோட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில இருப்பீங்க. பெண்களுக்கு சொந்த தொழில் எதுவாக இருந்தாலும் வீட்டுல வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில தேக்க நிலை இருக்கும். ஆரம்பத்துல பயத்தை கொடுத்த விஷயங்கள் பிறகு சுலபமா முடிஞ்சு நல்ல நிம்மதியை கொடுக்குங்க. படிப்புல கவனம் செலுத்துறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழக்கூடிய அளவு உங்ககிட்ட பணம் கையிருப்பு இருக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழிலெல்லாம் நல்லா லாபமா நடக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பத்மநாபனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தெய்வ வழிபாடுல எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோட இருப்பீங்க. தான தர்மங்கள் இன்னைக்கு அதிகமா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். பணப்புழக்கம் சரளமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தைரியம் அதிகமா இருக்குங்க. நண்பர்களோட ஆதரவும் உதவியும் நல்லாவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் எட்டாவது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையும் ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாம வாக்குவாதம் செய்யாம அமைதியா இருங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. மனசு எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா இருக்கும். பணம் தேவையான அளவு இல்லாம அடுத்தவங்க கிட்ட கடன் கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. பெண்களுக்கு இன்னைக்கு விரும்பியவர்கள் கூட உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால மனசுல சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. பிள்ளைகளும் உங்க பொறுமையை ரொம்ப சோதிப்பாங்க. எதுலையுமே அமைதியா இருந்துருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வம்பு தும்புக்கு போகாம உங்க வேலைகள்ல மாத்திரம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். பொது நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிட்டு நல்ல ஒரு அமைதியான சூழல்ல இருப்பீங்க. பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். வரவு அதிகமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லையும் கவனமா இருங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. காரிய தடைகள் ஏற்படக்கூடும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அடுத்தவரோட ஏளன பேச்சுக்கள் உங்க மனசை சங்கடப்படுத்தலாம். எதுலையுமே பொறுமையா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. அவங்களே பின்னால வருத்தப்படக்கூடிய காலங்கள் வரும். பொறுமையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், குரு பகவான் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கையில எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தன வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்க விரும்பியது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு அடுத்தவங்க கிட்ட ரொம்ப மரியாதையா நடந்துக்கிருவீங்க. அதனால நல்லவர்னு பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு உணவு சம்பந்தப்பட்ட வகையில உடல் தொந்தரவுகள் வரலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் சாப்பிடுறது அல்லது காரமான உணவுகளை எடுத்துக்கிறதெல்லாம் விட்டுருங்க. அதிகமா வெயில்ல அலையாதீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். மதிப்பு உயருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல அடுத்தவங்க கிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே அந்த வேலைய கவனத்தோட செய்யறது நல்லதுங்க.
மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை இருக்கும். யாரையும் நம்ப முடியாத சூழல்ல இருப்பீங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், குரு பகவான் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்க பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா முடியும். பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு பணம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வேலை இடத்துல மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். உயர் அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்குங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இன்னைக்கு இருக்குங்க. அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் நடக்கும். தொலைதூர செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலைக்காக வெளியூர் போறதுக்கு உரிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட செய்யறது அவசியங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால பொருள் வரவு இருக்குங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைச்சு மனசு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். உங்க உழைப்பிற்கேற்ற வருமானம் இன்னைக்கு இருக்குங்க. பாக்கிகள் வசூலாகும். பேச்சுல ஒரு இனிமை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு ராசிக்கு ஐந்தாவது இடமான திரிகோணஸ்தானத்துல சந்திரன் இன்னைக்கு சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல குரு பகவான் இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். தந்தையார் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க.
வருமானம் சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமான பணவரவு இருக்கும். பெண்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு குதூகலமான சூழ்நிலையில இருப்பீங்க. வீட்டுல நல்ல ஒரு கலகலப்பான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு எதுக்குமே கலங்காம எதையுமே துணிஞ்சு செஞ்சு காரிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட குறிக்கோள் இன்னைக்கு நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த தொகை எதிர்பார்த்ததை விட அதிகமா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட பேச்சுல ஒரு நகைச்சுவையும் நல்ல ஒரு குதூகலமும் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீண்ட நாள் கவலை எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆனந்தவல்லி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். நீங்க விரும்பியது விரும்பியபடி நடக்குங்க. தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் சேரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில ஈடுபடக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. நண்பர்களால நன்மைகள் நிறைய நடக்குங்க. பெரிய மனிதர்களால காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. சிறப்பான வாகன யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விரும்பிய சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பண பற்றாக்குறையெல்லாம் அகலக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொருளாதார வளர்ச்சி அதிகமான அளவுல இருக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயாரோட ஆரோக்கியம் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. தொழிலில் ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் இன்னைக்கு மாறும். பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். சிலருக்கு தாயாரோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது நிகழ்ச்சிகள்ல எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. சிலர் கோயில் விழாக்களை முன்னின்று நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. தலைமை பொறுப்புகள் கிடைக்குங்க. உங்களோட பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தினர் அல்லது பெரிய மனிதர்களோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல இருந்த தடை அகலும். மனம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
உடல்நிலையில சில தொந்தரவுகள் வரலாங்க. அடுத்தவங்க பேச்சு மன சங்கடத்தை கொடுக்கலாம். சிலர் உங்களை ஏளனமா பேசுற மாதிரி நீங்களே கற்பனைய வளர்த்துக்கிறீங்க. தவறான எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு எச்சரிக்கை உணர்வோட இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல சுய சாரம் பெற்று இருக்கிறதும், ராசிக்கு ஏழாவது இடமான கலத்திர ஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணையை பற்றிய கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இருக்குதுங்க. இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறதே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும்னு தெரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயருங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய காலம்தான் இது. விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத கெட்ட எண்ணம் பிடிச்சவங்களால சில தொந்தரவுகள் வரலாம். அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு அலுப்பான நிலை இருக்கும். எதை செய்யறதுக்கும் உற்சாகமான மனநிலை இருக்காதுங்க. அமைதியா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. வீட்டுல போட்டி மனப்பான்மையில இருந்தவங்க கூட இன்னைக்கு உங்ககிட்ட சமாதானமா விட்டு கொடுத்து போற சூழ்நிலைகள் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமான முடிவைத்தான் கொடுக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். இள நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மரகத நாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல சில நேரம் தடுமாற்றமான ஒரு சூழல் இருக்குங்க. உங்களுடைய கருத்துக்கள் முரண்பட்டதாக இருக்கும். யாருக்கிட்டையும் ஒத்து போக மாட்டீங்க. மனநிலையில ஒரு சலிப்பான சூழல் இருக்கும். பண விஷயத்துல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளநீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும், தனஸ்தானத்தை தன காரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. இவ்வளவு நாள் கஷ்டமான சூழ்நிலையில இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வழியில பண வரவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துலயும் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட பேச்சு திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கனிவான வார்த்தைகளை பேசுவீங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கேளிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சக மாணவர்களுக்கு நல்ல உதவிகரமா இருப்பீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்களோட மனம் கோணாம நடந்துகிட்டு அவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல சக ஊழியரும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேலதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் இன்னைக்கு செஞ்சா நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்கள்ல தவிர்த்து வீட்டுல அமைதியா இருக்கிறது நல்லது. பிரயாணங்களால பயன்கள் எதுவும் இருக்காது. பேச்சுக்கள் எல்லையும் கொஞ்சம் கவனமா பேசுறது நல்லது. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் சிறப்பான வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொட்டது தொடங்கும். காரிய வெற்றிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாம் வீட்டு அதிபதியாகி ராசியில பயணிக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்புங்க. இவ்வளவு நாள் உங்க குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது உங்கள் உடல் நிலையில ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். தனகாரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதுனால பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல காலகட்டமா இருக்கு. பெண்களுக்கு குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகள் விஷயங்கள் உங்களுக்கு பெருமை சேர்க்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எந்த முயற்சியும் செஞ்சு அதை வெற்றியோட முடிச்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்குங்க. பண வரவெல்லாம் தாராளமா இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சுலபமா முடியும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். ரொம்ப பாதுகாப்பு உணர்வு இன்னைக்கு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கோயில் திருப்பணிகள், கோயில் பூஜைகள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்கு.
வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அறிமுகமாகிற ஒரு நபர் உங்க வாழ்க்கையில கடைசி வர உங்களுக்கு தொடரக்கூடிய நபரா இருக்கலாங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. பணப்புழக்கம் சரளமா இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. என்னதான் பொருள் வரவு அதிகமாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த செலவுகளும் இருக்குங்க. விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய ஆசைகள் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால எந்த செலவாக இருந்தாலும் அது நல்ல செலவாதாங்க இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு கண்ணியத்தோட நடந்துகிட்டு உங்க கடமையை நிறைவேற்றுவீங்க. யாருக்கிட்டையும் எந்த பலனையும் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. பெரியவர்களால பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அரசாங்க உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். சக மாணவர்களும் உங்களுக்கு நல்ல உதவிகரமா இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. சிலர் திடீர் பிரயாணங்கள் செய்யக்கூடும். அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது நலம் கருதி நீங்க எடுத்த முடிவுகள் எல்லாம் சிறப்பானதா இருக்குங்க. சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல ரொம்ப கோபம் அதிகமா இருக்குங்க. கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பேச்சுக்கள்ல வார்த்தைகளை விட்டுட்டா அள்ள முடியாதுங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. மனசை அமைதிப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் தைரியஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் சிறப்பு. நீங்க மனசுல ஒரு திட்டம் போட்டீங்கன்னா அந்த திட்டத்தை செயல்படுத்தாம விடவே மாட்டீங்க. அது முடிகிற வரைக்கும் அதுல இருந்து விலகவே மாட்டீங்க. எப்பாடு பட்டாது அந்த விஷயத்த சிறப்பா முடிச்சு காரிய வெற்றி பெற்று நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செய்யும் தொழில்கள்ல சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பண வரவு சிறப்பா இருக்குங்க. உதிரி வருமானம் இருக்கும். பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான லாபகரமான நாளா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நம்பிக்கையானவர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாம அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி வேலையில எல்லாம் இன்னைக்கு ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. பண பற்றாக்குறை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வழக்குகள் நடந்துச்சுன்னா அந்த வழக்கு உங்களுக்கு நல்லபடியா தீர்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் வெற்றிகரமா முடியுங்க. பொறாமைக்காரர்கள் எல்லாம் விலகி போயிடுவாங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையுமே ஒத்து போகாம கொஞ்சம் நீங்க தனிமையை விரும்பக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்க கிட்ட வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவீங்க. யாரோட கருத்துக்களும் உங்களுக்கு ஒத்து போகாதுங்க. மாறுபட்ட கருத்துக்களோட இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மனசு ஒரு குழப்ப நிலையில இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.